உங்ககிட்ட ஒவ்வொரு கேள்விகள் கேட்கணும் அந்த கேள்விகள் கேட்கும் பொழுது கைண்ட் ரிக்வஸ்ட் என்னன்னா எஸ்கே அண்ணனும் சேதனனும் இங்க மேடையில் அவரோட நிக்கணும் அப்படின்ற எங்களோட ஆசை ஒரு ரெண்டு மூணு கேள்விகள் மட்டும்தான் இவ்வளவு நாள் என்ன பயணத்துல இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோவா சூரியன் மாறி இருக்காரு சூரியன்

அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடி பண்ணட்டும் சரிண்ணா ஓகே மாமா படம் வந்து சூது கமும் ஏய் ஓகேண்ண கூடுவிட்டு கூடு போயிடுறாரு சூரியண்ண ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில பாடியில் உடம்புல இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க ஒரு நாள் செய்த என்னோட உடம்பு இருந்தீங்கன்னா இன்னும் என்ன பண்ணுவீங்க ஓகே பத்து குடிஸ் தம்பி உடம்புக்கு வந்து ஒரு பத்து குடிசைக்குள்ள டக்குனு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துருவேன் ஆமா என்ன ஒரு ரெண்டாவது முப்பது வரைக்கும் டேட் இருக்காது என்ன பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்க்ல போட்டு நான் போய் நடக்க உட்காந்துக்கிறேன் மாமா உடம்புக்கு போட்டு இங்கேயும் அதே மாதிரி நிறைய பேர் அட்வான்ஸ் ஆனும் இல்லாம இந்தி பக்கம் போயிட்டு வளர்த்து பாம்பே பக்கம் ஒரு பத்து செக்க வாங்கிட்டு அப்படி ஆண்டு வில்ல அமெரிக்கான என்னமாமான்னு கேட்டு போற போக்கில் சாருக்கான வாமச்சா சாப்பிடலாமான்னு கேட்டு அப்படி தீபிகா படி கொண்டு பார்த்துட்டு அவங்கட்டு அஞ்சு வருஷம் பேசிட்டு வந்துருவேன் பேசிட்டு அவங்க தான் அம்மா வந்துருவோம் அதுக்கு மறுநாள் நான் ஒரு நாள் தானே அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பாத்துக்கிற போறாங்க ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேசுறாங்க பாடு இப்போ ஹீரோ சூரியன் எனக்கு

ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன் உனக்கு தேவையில்லை அப்புறம் நிறைய பேர் திறந்து வச்சிருக்காங்க தொழில சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும் ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தர் தொழில் என்றைக்குமே விடாது நீ வாழ்க்கை நல்லா இருப்பாங்க நன்றி பயம் அவசியம் இல்லாது ஸோ நீ போனா திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பாக்குறாங்களோன்னு நினைச்சு சந்தோஷம் சந்தேகத்துக்கு தான் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் என்னவா பாக்கிறோம் தான்

சிவா தெரியும்ல எனக்கும் தெரியும் சைதாபேட்டை சைதாப்பேட்டையில வெண்ணிலாக்கள் அடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடிச்சு பேசியிருக்கோம் நிறைய கதை சொல்லியிருக்கான் அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக சுவாரஸ்யமா இருக்கும் இதுக்காக சொல்ல நிஜமா அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜெர்னி அவனோடது அதனால எங்க ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுத்துருப்போங்க கண்டிப்பா நீங்க அவரை தான் கேட்கணும் அவர் கலர்ல இருந்து நடிச்சுட்டு இருக்காரு நட்சத்திரமா அறிமுகம் தம்பி அதனால அண்ணன் தான் அட்வைஸ் மேல் எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் கருப்பா நான் ஒரு கதை நான் மாறனா எப்பயுமே ஏன்டா அவனை எங்க போனது கூட கூட்டிகிட்டே போயிருக்க